ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நான் ரொம்ப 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 வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்கேன். ஆஃப்டர் 5 மாதம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. நேற்று லைவ்ல சொன்னேன் இல்லையா, திடீர்னு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. பாதி வழியில் வந்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு கால் பண்ணாங்க, சர்ப்ரைஸாக வராங்கன்னு சொன்னேன்ல. ஆக்சுவலி பாப்பாவோட சர்ப்ரைஸை காமிக்கலான்னு இருந்தால் அவள் தூங்கிட்டா. அவங்க வரும்போது 10 மணி ஆயிடுச்சு. அவங்க வரதுக்கு வந்த உடனே கார் பார்க்கில் பேக்கு ஸ்வீட்டு எல்லாத்தையும் கையில் கொடுத்தாங்க. சரி, நான் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டேன். அப்புறமா திடீர்னு பேக் எங்கே எடுத்துட்டு வாங்கன்னாங்க. சிரிச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்தால் உள்ளேருந்து இந்த சாரீ எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம தம்பி பாப்பாவுக்கு கேக்கு வெட்டுவோம் இல்லையா, அந்த கடையில் தான் எல்லாம் வந்து ஸ்வீட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஸ்வீட்டு, கேக்கு, முறுக்கு, எள்ளு மிட்டாய், கடல மிட்டாய்லாம். சாரி எடுத்து கையில் கொடுத்துட்டு வெக்கப்பட்டாங்க. எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. ஐயோ என்னடா இது அப்படின்னா, உலக வரலாற்றுலேயே 15 வருஷ கல்யாண வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் எனக்கு சாரி கொடுத்துருக்காங்க. வாங்கி அவங்களே செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தது இதான் ஃபஸ்ட் டைம். எப்போதுமே காசு கொடுத்துருவாங்க, எடுத்துக்க சொல்லுவாங்க. நானும் நிற்பேன், அவங்களும் நிற்பாங்க, வாங்கிட்டு வருவோம். பட் ஃபஸ்ட் டைமாக எனக்கு வாங்கி தந்தாங்க. ஏன்னு கேட்டால் வெட்டிங்க்கு நான் இந்த வருஷம் வெட்டிங்க்கு இல்லை, 15வது வருஷம் அதுவும். ஸோ வாங்கி வச்சேன் உனக்காக, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்தியான்னு கேட்டேன். அதுதான் சொன்னாலே வரமாட்டேதுன்னு சிரிச்சாங்க. Thank you.